தீயிட்டு கொளுத்தப்பட்டது பிரதமர் மோடியின் உருவ பொம்மையும் பாஜக கட்சிக் கொடியும். மத்திய அரசு தமிழர்களுக்கு எதிரான போக்குடன் செயல்படுவதாக பாஜகவின் தமிழக தலைமை அலுவலகத்திற்கு பூட்டு போடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர் பத்துக்கும் மேற்பட்ட தமிழ் அமைப்பினர்.
மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி தமிழக தமிழர விரோத போக்கை தொடர்ந்து கடைபிடித்து வருகின்றது. தஞ்சை டெல்டா பகுதி விவசாயிகளுக்கு துரோகம் செய்கின்ற காரணத்தால், காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காத காரணத்தால், காவிரியிலே தண்ணீர் கிடைக்காத காரணத்தால் இருநூறுக்கு மேற்பட்ட தமிழக விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழக மீனவர்களை சிங்கள இராணுவம் எட்நூறு பேருக்கு மேலாக இதுவரை சுட்டு கொண்டிருக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தவுடனே மிக அதிகமாகி தமிழக பகுதியிலேயே சிங்களவர்கள் நுழைந்து தமிழர்களை சுட்டு கொன்று மீனவர்கள் அநியாயமாக கொல்லப்படுகின்ற காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே போல கார்பன் வாயுவை எடுப்பதாக சொல்லி தமிழக நிலங்களை பாழ்படுத்துகின்ற பணியிலே பிஜேபி அரசு மிக தீவிரம் காட்டி வருகின்றது. நெடுவாசலுக்கு அடுத்து வடகாடு பகுதியிலே தற்போது மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஜேஎன்யூ நேரு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திலே தலித் விரோத போக்கை ஆர்எஸ்எஸ்ஸின் மாணவர் அமைப்பு ABVP தொடர்ந்து கடைபிடித்து வருகின்றது. அங்கே இன்று நேற்றைய தினம் கூட சேலத்தை சார்ந்த முத்துக்குமார் அநியாயமாக மர்மச்சாவு அடைந்திருக்கின்றார். அந்த சாவு நிச்சயமாக அவர் இதற்கு முன்பு தலித் மாணவர்களுக்கு ரோஹித் வெமுலாவுக்கு ஆதரவாக செயல்பட்டார் என்ற காரணத்துக்காகவே அவர் கொல்லப்பட்டிருப்பார் என்று அவர்களுடைய பெற்றோர்கள் அஞ்சுகின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, திருப்பூரை சார்ந்த மருத்துவர் சரவணன், மருத்துவ மாணவர் கொலை செய்யப்பட்டார் என்று அங்கே எப்ப பிரேத பரிசோதனையிலே அறிவிக்கப்பட்டும் இதுவரை டெல்லியிலே அந்த கொலையாளியை கண்டுபிடிக்கப்படவில்லை. இப்படி தொடர்ந்து தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் விரோதமாக செயல்படுகின்ற மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
மத்தியில் பாஜக தனது அதிகாரத்தை நிலைநாட்டி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகியும் இந்தியாவின் தென்கோடி மாநிலமான தமிழகத்தில் மத்திய பாஜக அரசின் செயல்பாடுகளுக்கு எதிரான போராட்டங்கள் வலுப்பெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. கபீஸ் பாலகிருஷ்ணனுடன் ஷேக் பரீத், Red Pix News.